சென்னையின் நம்பர் ஒன் மட்டன் பிரியாணியை ருசிக்க பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. இனி பாண்டி பஜாரோட புதிய அடையாளம் பசும்பொன் தான். மதுரை உணவை சென்னையிலேயே ரசிக்கலாம்.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
ஒரு கைதி சிறைக்குள்ள வரும்போதே என்ன வழக்குல வரான், குடும்ப ரத்த உறவுக்குள்ள கொலை பண்ணிட்டு வந்தானா அந்த மனநிலை வேறமா இருக்கும். இதே வந்து சாதிக்காக கொலை பண்ணிட்டு வரான், இல்ல உயர் சாதி இந்த கீழ் சாதிங்கிற ஒரு சிந்தனையில வரான்றானா அது வந்து சிறைக்குள்ள வரும்போதே ஆபத்தா இருக்கும். நல்ல கைதி கூட விதைப்பான், ஏய் அவன் என்ன நம்ம கீழே அவன்கிட்டலாம் பழகுற பேசுற அப்படின்ற மனநிலையை உருவாக்கி அவனுக்குள்ள கேங் உருவாக்கிடுவான்.
ஓகே, சிறையில வந்து சாதி சாதியா கேங் உருவாகிடுவாங்க.
கேங் உருவாக்குவான். இது யார் உருவாக்குவானா?
குறிப்பாக தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொரு பிளாக் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது உண்மையா?
கண்டிப்பா இருக்கு. பாளையங்கோட்டை எப்படின்னா நாடாருக்கு தனி பிளாக்கு, எஸ்சிக்கு தனி பிளாக்கு, முக்குலத்தோருக்கு தனி பிளாக்கு, இப்படி மூன்று வகைப்படுத்திருக்காங்க. அது இன்றைக்கு பாளையங்கோட்டையை தாண்டி இன்னைக்கு இன்னைக்கு சென்னை வரைக்கும் வந்துருச்சு. எல்லா சிறையிலுமே வந்துட்டு நீ கைதி கிட்ட காவலர் பேசும்போதே நீ எந்த ஊரு, நீ எந்த தெரு, நீ யாரு, அவர் சொந்தக்காரன் உனக்கு, இவர் சொந்தக்காரா அப்படின்னு விசாரிச்சிருவாங்க.
காவலர்கள் மத்தியிலே சாதிய மனநிலை இருக்குன்னு சொல்ல வரீங்க.
இருக்கு இருக்கு சாதிய மனநிலை இருக்கு.
முத்துமனோங்கிறவர் வந்து பாளையங்கோட்டை சிறையில வந்து அடிச்சே கொல்லப்பட்டாருங்கிற ஒரு செய்தி. ஸோ சிறையிலேயே அவருக்கு பாதுகாப்பு இல்லை, கைதிகளையே அடிச்சு கொண்டிருக்காங்க அப்படின்னா சிறைக்குள்ளேயும் சாதிய மோதல்கள் நடக்குமா?
இல்ல, சிறைக்குள் சாதியம் முதல் இன்னைக்கு நேரத்துக்கு இல்லை. இவர் கேண்டீன்ல சம்பாதிக்கிறாரு, இவர் கிச்சன்ல சம்பாதிக்கிறாரு, இவர் தறிக்கோட்டையில சம்பாதிக்கிறாரு, இவங்க ரிவிஷன்ல சம்பாதிக்கிறாங்க, இவங்க மருத்துவமனையில கூட வந்து சம்பாதிக்கிறாங்க, அப்ப நம்ம எதுவுமே வருமானம் இல்லையே அப்படின்ற ஒரு ஆதங்கம் கடைநிலை காவலருடைய அந்த தவறு தான் சிறை கூடாது ஒட்டுமொத்த தவறா மாறுது, சாதியா மாறுது. கஞ்சா உள்ள சப்ளை பண்றான், செல்போன் கொடுக்குறான், சிம் கார்டு கொடுக்குறான்.
ஆதன் தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு விசிகாவின் மதுரை மண்டல செயலாளர் திருமிகு malin அவர்கள் உள்ளார். வணக்கம் malin சார்.
வணக்கம் வணக்கம்.
சமீபத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் சிறைகளில் சாதி பாகுபாடு இருக்கு, குறிப்பாக கைதிகள் மத்தியில ஒரு சாதிய மனோபாவம் இருக்கு, ஒருவருடைய சாதியை அடிப்படையாக வைத்து அவருக்கு சிறைகளில் வந்து தொழில் கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த கேள்விப்பட்டு ரொம்ப கடுமையான ஒரு கருத்தை வந்து தலைமை நீதிபதி தெரிவிச்சிருக்காரு. குறிப்பாக இந்தியா முழுக்க இந்த சிறைகள்ல சாதி பாகுபாடு என்பது இருக்கா? குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு சிறைகள்ல சாதி பாகுபாடு இருக்கு, என்ன மாதிரியான விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க, அதை பத்தி எங்களுக்கு சொல்ல முடியுமா சார்?
தமிழ்நாட்டில் இருக்கிற பன்னிரெண்டு மத்திய சிறை, இன்னும் கூடுதலாக கூட ஒன்று ரெண்டு உருவாக்கியிருப்பாங்க. ஏன்னா மாவட்டந்தோறும் இப்போ சிறை கொண்டு வந்துட்டாங்க.
இரநூத்தி ஐம்பதுக்கு மேலே கிளை சிறை. நீங்கள் கிளை சிறையில் பார்த்தீங்கன்னா சாதி இருக்கம்லாம் கிடையாது. ஏன்னா கிளை சிறையே வந்துட்டு ஒரு வீடு மாதிரி கைதிகளுக்கு.
வீட்டு சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம், வீட்டில் சாப்பிட வாங்கிக்கலாம், என்ன வேணாலும் பூ வாங்கிக்கலாம், வச்சுக்கலாம். அது வந்து ஒரு சுதந்திரமாக இருக்கும் வச்சுங்க. மத்திய சிறை என்பது ஒரு நெருக்கடி நிறைந்த ஒரு சிறைச்சாலை அப்படிதான் இருக்கும். இப்போ இந்த மத்திய சிறைக்குள்ளே வந்து சிறைக்குள்ளே வரும்போதே ஒரு கைதி அவன் வந்து கிராமத்துலேயோ இல்லை நகரத்துலேருந்து வரும்போதே என்ன வழக்கில் வரான் இருக்கு. முதல்ல ஒரு குடும்ப பின்னணி கொண்ட குடும்ப ரத்த உறவுக்குள்ள கொலை பண்ணிட்டு வந்தானா அது மனதில் வேறமா இருக்கும்.
ஓகே
இதே வந்து சாதிக்காக கொலை பண்ணிட்டு வரான், இல்லை ஒரு ரவுடி கேங்லேருந்து கொலை பண்ணிட்டு வரான், இல்லை உயர் சாதி இந்த கீழ் சாதிங்கிற ஒரு சிந்தனையில் வரான்றானா அது வந்து சிறைக்குள்ளே வரும்போதே ஆபத்தாக இருக்கும். அவன் வெளியே வந்து தன்னுடைய சாதிக்காக தன்னுடைய இதுக்காக பண்ணியிருப்பான், அதை உள்ளுக்குள்ளே வந்து உருவாக்குவான் கைதிகள் மத்தியில். சிறைக்குள்ளே வந்து நல்ல கிராமத்துல இருந்து அந்த சமூகத்திலே இருக்கிற எந்த சமூகம் இருந்தாலும் அந்த சமூகத்தில் நல்ல கைதிகள் இருப்பாங்கல்ல, அப்போ அந்த நல்ல கைதிகள் கூட விதைப்பான், ஏய் அவன் என்ன நம்ம கீழே அவன்கிட்டலாம் பழகுற பேசுகிற அப்படின்ற மனநிலையை உருவாக்கி அவனுக்குள்ள கேங் உருவாக்கிடுவான்.
ஓகே, சிறையில வந்து சாதி சாதியா கேங் உருவாகிடுவாங்க.
கேங் உருவாக்குவான். இது யார் உருவாக்குவான்னா இந்த நகர் கிராமப்புறத்தில் சாதிக்காட்டி கொலை பண்ணிட்டு வரவன் தான் உருவாக்குவான்.
ஓகே
ஆனால் நகரத்தில் இருக்கிறவன் அந்த மனநிலையில் இருக்க மாட்டான். நகரத்தில் இருக்கவன் ரவுடிசமாக இருக்கட்டும், மற்ற கேங் இருக்கட்டும், அந்த சாதியெல்லாம் கிடையாது. அது எல்லா சமூகமும் பண்ணி பண்ணி தான் இருப்பாங்க. இந்த கிராமத்தில் சாதிக்காண்டி கொலை பண்ணுறவன் இந்த ரவுடி கேங்குக்குள்ளேயும் முரண்பாடு உருவாக்கி விட்டுருவான். பெரிய பெரிய rowdy கேங்குள்ளேயும் ஏங்க அவன் வந்துட்டு எசி பையன் அவனால நீ என்ன ஒன்றா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரே போட போட்டு போயிடுவான்.
ஓகே okay
அப்போ இந்த சாதி மனோபாவங்கிறது இன்னைக்கு சிறைக்குள்ள வந்து கூடி நிற்குது.
ஓகே ஓகே குறிப்பாக தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொரு பிளாக் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது உண்மையா?
கண்டிப்பாக இருக்கு. இப்போ நீங்கள் அது வந்து பாளையங்கோட்டையில் இருந்துச்சு. ஏன்னா பா அந்த வழக்கு நடக்கிற போது பாளையங்கோட்டைன்னு சொல்லியிருக்காங்க, மென்ஷன் பண்ணி பேசியிருக்காங்க. பாளையங்கோட்டை எப்படின்னா நாடாருக்கு தனி பிளாக்கு, எஸ்சிக்கு தனி பிளாக்கு, முக்குலத்தோருக்கு தனி பிளாக்கு, இப்படி மூன்று வகைப்படுத்திருக்காங்க.
ஓகே,
அப்போ அந்த பிளாக்ல யாரெல்லாம் இருப்பா? அப்போ ஒரு சில மற்ற சமூகத்தை பிற சமூகத்தை சேர்ந்தவங்க பின்படுவாங்க, அங்கே நட்பின் அடிப்படையில் போய் சேர்ந்துக்குவாங்க, எங்கேயாச்சும் பிளாக்ல வச்சுக்குவாங்க. அவங்க எல்லா சமூகத்துல இல்லை. இந்த மூணு சமூகம் பிரிக்கப்பட்டிருக்கும் பாளையங்கோட்டையில்.
பாளையங்கோட்டையில.
அது இன்றைக்கு பாளையங்கோட்டையை தாண்டி இன்னைக்கு இன்னைக்கு சென்னை வரைக்கும் வந்துருச்சு.
ஓ
இன்னைக்கு சென்னை, வேலூர், கடலூர், மதுரை, இப்படி சேலம், இப்படி எல்லா பெரும் சிறைச்சாலைகளும் வந்துருச்சு.
ஓகே,
என்ன காரணம்னா சாதி.
சாதிக்கு ஒரு பிளாக்கு.
இது என்ன காரணம்னா இந்த பாளையங்கோட்டை இந்த இந்த மாதிரி பகுதியிலேருந்து கிரா அவுட்டர்லேருந்து கமாண்ட் அடிக்கிறாங்கல்ல. இப்போ பாளையங்கோட்டை கடலூர் அடிப்பாங்க. கடலூர் வந்தோன்னே கடலூர் வந்து தனக்கான சாதி கட்டமைப்பு உருவாக்குது.
சேலம் போனாங்கன்னா சேலத்தில் போனால் சாதி, ஏன்னா அவங்க வந்த பின்புலமே அப்படி தான் இருக்கும்.
ஓகே.
அப்போ அங்கே போனால் அவங்க சமூகத்தில் பழகுறது, அந்த நட்பை பழகுறது, அங்கே ஒரு கோஷ்டியை உருவாக்குறது. இது வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மத்திய சிறைகளில் இந்த சாதிங்கிற நோய் வந்து பரவிட்டே தான் இருக்கு, குறையலை.
ஓகே. குறிப்பாக ஒருவருடைய சாதியை அடிப்படையாக வச்சு தொழில்லாம் சிறையில கொடுக்குறாங்களா என்ன?
இது ஆமாம், நீங்கள் ஒரு மத்திய சிறைக்கு குறைந்தபட்சம் வந்து ரெண்டாயிரம் கைதிக்கு மேலே இருப்பாங்க. தண்டனை தண்டனை கைதிகள் வந்து ஒரு ஆயிரம் பேர் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன்.
நிச்சயமா இருப்பாங்க.
தண்டனை, ஆயுள் தண்டனை இல்லை வருட தண்டனையில் இருப்பாங்க. அதை தாண்டி விசாரணை சிறைவாசியாக வந்து பல ஆண்டுகளாக இருப்பவங்க இருப்பாங்க, பதினஞ்சு நாளில் வந்துட்டு போகிறவங்களாம் இருப்பாங்க. அப்போ இந்த இரநூ ரெண்டாயிரத்தி ஐநூறு கைதிகளுக்கு குறைந்தபட்சம் ஒரு பதினஞ்சு இருபது துப்புரவு பணியாளர்கள் இல்லை சேவஞ்சர் இருக்கணும். துப்புரவு பணி செய்யறவங்க கிடையாது, ரெண்டு பேரும் தான் இருப்பான்.
ஒட்டுமொத்த சிறைக்கு ரெண்டாயிரம் பேருக்கு ரெண்டே ரெண்டு துப்புரவு பணியாளர்.
ஒட்டுமொத்த சிறை ரெண்டு பேரும் தான் இருப்பான், ரெண்டு பேர். அதுக்கு என்ன காரணம்னா, அதிகப்படியான ஆட்களை உள்ள வைக்கிறன்ற பேர்ல நாங்கள் வந்து கான்ட்ராக்டின் அடிப்படையில் துப்புரவு பணி செய்கிறோம் அப்படின்னு சிறையை தூய்மைப்படுத்துறோன்ற பேர்ல கொள்ளையடிக்கப்படுது நிர்வாகம், சிறைத்துறை
ஓ ஓ அதாவது கான்ட்ராக்ட் வைக்கிறோம்னு சொல்லிட்டு கான்ட்ராக்டுக்கு ஆள் வைப்பது கிடையாது.
கிடையாது. இதை யார் மேல சு சுமத்துறாங்கன்னா சிறைக்கு வர கைதிகள் மேல சுமத்துறது இந்த வேலைகளை.
ஓகே.
இப்ப விசாரணை சிறைவாசியில திருட்டு வழக்கு, அந்த மாதிரி கஞ்சா போன்ற வழக்குகள்லாம் நீண்ட நாட்கள் சிறையில் இருப்பாங்க. அவன்லாம் அந்த பீடிக்காண்டி நல்ல உணவுக்காண்டி என்ன செய்வானா, இந்த துப்புரவு பணி செய்வான். விசாரணை சிறைவாசியா இருக்கிறவன் என் துப்புரவு பணி செய்வான் போய், அது எந்த சாதியாக இருந்தாலும் சரி. ஒரு தண்டனை சிறைவாசி ஆகிட்டானா செய்ய மாட்டான். என்னன்னா தண்டனை சிறைவாசி ஆகிட்டா அவன் செய்யக்கூடாது துப்புரவு பணி. அப்ப அங்கேயும் துப்புரவு பணி யார் செய்வானா, இந்த பட்டியலின சமூகத்துல இருந்து வர தண்டனை சிறைவாசிகள்லாம் செய்வாங்க.
ஓ
ஒரு மூணு ஆண்டுகள் ரெண்டு ஆண்டுகள் தண்டனை சிறைவாசிகள் இந்த வேலையை செய்வாங்க. ஏன் இந்த வேலையை செய்யறாங்கன்னா, இந்த தண்டனை குறைப்புன்னு ஒன்று இருக்கு.
ரெமிஷனா?
ஆ ரிவிஷன் என்னன்னா வந்துட்டு நீ ஆறு ஆண்டுகள் தண்டனை இருக்கும், நீங்க துப்புரவு பணி செஞ்சா நீங்க வந்து ஒரு மூணு ஆண்டுலேயே சிறை விட்டு போயிடலாம்.
அந்த அண்ணா பிறந்த நாள் அது மாதிரி தலைவருடைய பிறந்த நாளுக்கு வெளியே விடுவாங்கல்ல,
ஏன்னா பாதிக்கு பாதிக்கு ஒரு லீவு. இப்ப பெரிய பெரிய செக் மோசடி, பேங்க் மோசடி, பண பொருளாதார மோசடி இப்படிலாம் உள்ள வராங்கல்ல, அவங்களும் வராங்கல்ல, பவுடர் கேஸு இப்படிலாம் வராங்களே, இவங்கெல்லாம் என்ன பத்தாண்டு தண்டனை, ஏழு ஆண்டு தண்டனை இருக்கும்.
ஒயிட் காலர் அஃபென்ஸ். ஆமா, ஹை ப்ரொஃபைல் கேஸ். ம் ஓகே.
இவங்கெல்லாம் உயர்ந்த வகுப்பை சேர்ந்த கூட இருக்கலாம், வசதியா இருக்கலாம். ஆனா இவங்க என்ன வேலை போடுவாங்க தெரியுங்களா? துப்புரவு பணி செய்தார் இவர் அப்படின்னு சொல்லி இவருடைய ஏழாண்ட நாலாண்டு ஆக்குவாங்க, இவருடைய பத்தாண்ட எட்டாண்டு ஆக்குவாங்க.
ஓ ஓகே. ஆனா அவரு அந்த பணியை செஞ்சிருக்க மாட்டாரு.
செஞ்சிருக்கவே மாட்டாரு.
செஞ்சிருக்கவே மாட்டாரு. ஏன்? ஏன்னா துப்புரவு பணிக்கு ஒரு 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 அதிகப்படியான அந்த ரிவிஷன் இருக்கும்.
Okay okay.
ஒரு நாள் ஒரு நாள் இப்போ ஆறு ஆண்டுன்னா ஆறு ஆண்டுல ஒரு நாலு ஆண்டு வந்துடலாம். ஒரு அரை நாள்,
ஓகே
ஒரு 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 நாள் நாள்னா அரை நாள் உங்களுக்கு வந்து அந்த இது கழியும்.
ஓகே. அதாவது ஒருவர் ஒரு நாளைக்கு வந்து துப்புரவு பணி செய்தால் அவருடைய சிறைவாசியில ஒரு ஒன்றரை நாளுக்கான கணக்கு வந்துடும்.
ஒன்றரை நாள் ஆகும் கணக்கு வரும். இப்படி இருக்கு.
ஓகே
இதுக்கு வந்து காசு கொடுத்து செய்வாங்க. இது வந்து ஜெயிலர் வரைக்கும் தெரியும் இந்த வேலை.
ஓகே ஓகே
ஜெயிலர் வரைக்கும் தெரியும். அண்ணா பிறந்த நாள், எம்ஜிஆர் பிறந்த நாள், இப்படி காந்தி ஜெயந்தி, சுதந்திர தினம், இப்படி இந்த நாளில் வெளியிடுவாங்க.
ஓகே
அண்ணா பிறந்த நாளுக்கு விடுறது பொது மன்னிப்பு,
ஓகே ஓகே
பொது மன்னிப்பு விடுவாங்க. ஆனால் மற்ற இந்த சுதந்திர தினத்தில் வர்றதுனா இந்த மாதிரி தண்டனை வெளியிட்டுவாங்க,
ஓகே ஓகே ரெமிஷன் சொல்லி இதை இதை வந்து சிறை நிர்வாகமே முடிவெடுப்பாங்களா இல்ல உள்துறை முடிவெடுப்பாங்களா?
வெளியிட்டுவாங்க. ஆமாம், நிர்வாகம் தான், ஜெய் சூப்பரண்டு தான்.
ஓகே
நீங்கள் ஒரு மத்திய சிறையோடைய நீதிபதியே வந்து சூப்பரண்டு தான், சூப்பரண்ட் டாக்டர் தான்.
ஓகே. ஓ, டாக்டர்
அந்த டாக்டருக்கு அதிகாரம் இருக்கு. அந்த டாக்டருக்கு வந்து இந்த கைதி சிறையில் இருக்கிறதுக்கு தகுந்த கைதி கிடையாது, இவருக்கு அந்த இதுக்கு உடல்ல வந்து சத்து கிடையாது, இவரை சிறையை விட்டு வெளியே போகலாம் அப்படின்னு ஒரு டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்தா வெளியே போயிடலாம். அவர் போகலாம்.
விடுதலை ஆயிடலாமா? ஓ
அதே மாதிரி சூப்பரண்டும் செய்யலாம். அதே மாவட்ட கலெக்டருக்கு அதிகாரம் இருக்கு. அதே மாதிரி மாவட்ட நீதிபதிக்கு அதிகாரம் இருக்கு.
ஓகே.
ஒரு நீதிமன்றத்தை தாண்டி சிறைத்துறை தண்டனை சிறைவாசிகளுடைய நலனின் அக்கறை அக்கறை செலுத்துகின்ற இந்த நான்கு பேர், சூப்பரன், டாக்டர், நீதிபதி, மாவட்ட கலெக்டர், இந்த நான்கு பேருக்கு அவர்களை வெளியே விடுறதுக்கு அதிகாரம் இருக்கு.
டாக்டர், மாவட்ட நீதிபதி, மாவட்ட கலெக்டர்,
அது ஆயுள் தண்டனை இருந்தா கூட சரி.
ஓ ஓ
ஒரு ஆயுள் தண்டனை சிறைவாசி பத்தாண்டுல இருக்காரு, அவருக்கு வந்துட்டு சில வழக்குகள் இருக்கு, அவர் வெளியே போக முடியலன்னா கலெக்டர் பார்த்தா வெளியிட்டுலாம்.
ஓகே. கலெக்டருக்கு அந்த அதிகாரம் இருக்கு.
அது சூப்பரண்டு அதிகாரம் இருக்கு. ஏனென்றால் இந்த அதிகாரத்தை ஏன் இப்படி சொல்றேன்னா, இப்போ ஒரு ரத்த உறவு இறந்து போயிட்டாங்க, ரத்த உறவு அம்மாவோ அப்பாவோ தங்கச்சி அண்ணனை இறந்து போயிட்டாங்கன்னா சூப்பரண்டு கையெழுத்து போட்டால் ஒரு நாள் விடுப்பு அவனுக்கு,
ஓகே, வெளில போயிட்டு வரலாம் அந்த அந்த இறுதி காரியம் செய்வதற்காக.
போயிட்டுலாம். அது எப்படி கொடுக்க முடியுது? அது எப்படி கொடுக்க முடியுது? அந்த அதிகாரம் சூப்பரண்டுக்கு இருக்கு.
ஓகே.
ஒரு நாள் விடுப்பு சூப்பரண்டுக்கு அந்த அதிகாரம் இருக்கு.
ம் ம் ஓகே. இப்போ வந்து ம்
அதே மருத்துவர் இருந்தார்னா மருத்துவர் வந்து இவன் உடல்நல சரியில்லாமல் இருக்கான், அதனால வெளியே போய் மருத்துவம் பார்த்து வரட்டும்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாருன்னா மூணு நாள் விடுப்பு, மூணு நாள் விடுப்பு ஆயுள் தண்டனை சிறைவாசிக்கு. அது ஆயுள் தண்டனை சிறைவாசியாக இருக்கட்டும், இல்லை செக்யூரிட்டி சிறைவாசிகளாக இருக்கட்டும், இல்லை டெரரிஸ்டாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், மூணு நாள் விடுப்பு போயிட்டு வரலாம் வீட்டுக்கு.
ஓகே.
இதை ஏன் சொன்னா இப்படி ஒரு மேனுவல் இருக்கு.
சரி சரி.
அப்ப இந்த மேனுவலை பயன்படுத்தி தான் இவர் தண்டனை குறைப்பாக இருக்கட்டும், அந்த துப்புரவு பணியை வந்து இந்த இழிவான வேலையை கூட ஒரு டாக்டர் போல போட்டு டாக்டர் மோசடி கேஸ்ல உள்ள வந்திருப்பார்.
ம் ம்
ஒரு டாக்டர் ரேப் கேஸ் வந்திருப்பார். இந்த பொம்பளை பிள்ளை செஞ்ச வச்சேன்னு ஒரு ஆறு மாசம் வந்திருப்பாரு. அந்த ஆறு மாசம் ரெண்டு மாசம் வெளியே போயிடுவார். கேட்டால் அவர் துப்புரவு பணி செஞ்சிருப்பார்.
Okay okay.
ஒரு அரசியல்வாதி இருப்பார், அவர் வந்து செக் போஸ்டில் உள்ள வந்திருப்பார், இல்லைன்னா ஒரு ஊழலில் வந்திருப்பார். அவர் வந்து ஆறு ஆண்டு தண்டனையாக இருக்கும், அவர் ரெண்டு ஆண்டுலேயே போயிடுவார்.
ஓகே.
அவர் ஏன் ரெண்டு ஆண்டு யாருக்கும் தெரியாது,
நன்னடத்தை விதின்னு சொல்லி வெளில அனுப்பிச்சிருவாங்க.
புரிஞ்சுவாங்க. இந்த இந்த துப்புரவு பணியை சிறைக்குள் தண்டனை சிறைவாசிகள் சாதி பார்க்க மாட்டார்கள், விசாரணை சிறைவாசிகள் சாதி பார்ப்பார்கள்.
ஓகே. குறிப்பா முத்துமனோங்கிறவர் வந்து பாளையங்கோட்டை சிறையில வந்து அடிச்சே கொல்லப்பட்டாருங்கிற ஒரு செய்தி. அதற்கு வந்து ஒரு சாதி வந்து ஒன் ஆஃப் the மிக முக்கியமான காரணம்னு சொல்லப்படுது. ஒரு குற்றவாளிகள் தான் சிறைக்குள்ள வருவாங்க. ஸோ சிறையிலேயே அவருக்கு பாதுகாப்பு இல்லை, கைதிகளையே அடிச்சு கொண்டிருக்காங்க அப்படின்னா சிறைக்குள்ளேயும் சாதிய மோதல்கள் நடக்குமா?
இல்லை, சிறைக்குள் சாதியம் முதல் இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை. ஏன்னா வந்து எனக்கு மதுரையில் வந்து ஒரு பெரிய கலவரம் நடந்திருக்கு.
சிறைக்குள்ள கலவரம்.
கலவரம் நடந்துச்சு. அந்த கலவரத்தில் வந்து கைதிகளை குத்திக்கிட்டாங்க. ஒரு முக்கியமான தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான கைதி வந்து இன்னொரு கைதியை குத்துனாரு. அப்போ நான் பார்த்தேன் குத்தும் போதே. இது ஏன் சொல்றேன்னா, இதற்கு முழு காரணம் காவலர்கள் தான்.
ஓகே
இப்போ நீங்கள் முத்துப்பணவை வந்து பாளையங்கோட்டை சிறையில் வந்து அடிச்சே கொண்டாங்கிறதுல அதற்கு காரணம் வந்து கைதியை தாண்டி காவல் நிர்வாகம் தான், சிறைத்துறை தான்.
okay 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 okay.
ஏனென்றால் சிறை நிர்வாகம் முத்துமோனவங்க போனால் பிரச்சனை வரும் தெரியும்,
ம் வேற சிறையில மாத்தி அனுப்பிச்சிருக்கலாம்.
அனுப்பிச்சுக்கலாம். அப்போ அங்கே கொண்டு போய் இறக்க லாக்கப்படுத்துறாங்க. அங்கே போனால் பிரச்சனை வரும், ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கும்னு தெரியும் நிர்வாகத்துக்கு. என்ன செய்யணும்னா, நீ எல்லாம் திமிரா இருக்கியா வெளியே வா, கொண்டு போய் அந்த பிளாக்ல போடுறேன். அப்போ அடிக்க அவங்க நிர்வாகம் நினைச்சுன்னா அடிப்பாங்க, சண்டை போடுவாங்க, அவ்வளோதான். கொலை அளவுக்கு போகாதுன்னு நினைச்சாங்க, அது கொலை அளவுக்கு போச்சு.
ஓகே. ஓ, காவலர்கள் மத்தியிலே சாதிய மனநிலை இருக்குன்னு சொல்ல வரீங்க.
இருக்கு இருக்கு சாதிய மனநிலை இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா, நீங்க மதுரை மத்திய சிறையாக இருக்கட்டும், மற்ற சேலமாக இருக்கட்டும், எல்லா சிறையிலையுமே வந்துட்டு நீங்க கைதி கிட்ட ஒரு காவலர் பேசும்போதே நீ எந்த ஊர், நீ எந்த தெரு, நீ யாரு, அவர் சொந்தக்காரன் உனக்கு, இவர் சொந்தக்காரா அப்படின்னு விசாரிச்சிருவாங்க.
ஓகே.
ஒரு பிரபலமான ரவுடி இருக்கான்னு வச்சுக்கோங்க சிறைக்குள்ள, அந்த ரவுடியை போய் இந்த கா அந்த காவலர் சாதாரண காவலராக இருப்பார், அவர் போய் அவரை எல்லாம் விசாரிச்சுட்டு நீ நம்ம சொந்தக்காரங்க அப்படின்பாரு. அப்போ சொந்தக்காரங்க போது, ஆமாண்ணே நம்ம சொந்தக்காரர் தானே, அப்போ உனக்கு என்ன வேணாலும் செய்கிறேன், நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு செய்வாங்க
ஸோ சாதியை தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்படிலாம் பண்றாங்க.
செய்வாங்க. இப்போ சமீபத்தில் மதுரையில் ஒரு நாலு ஆறு ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு காவலர் வந்து கஞ்சா கொடுத்ததாக கைது செய்யப்பட்டார்.
கைது செய்யப்பட்டார். ஆமா,
அந்த கைதி வந்து அவர் நட்பின் அடிப்படையில் பழக்கம், ஏன்ட்ட அந்த காவலரே பேசினார்,
சிறையில் இருக்கக்கூடிய கைதிக்கு காவலர் கஞ்சா கொடுத்திருக்காரு.
கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு ஒரு விசாரணை கமிஷன், அந்த விசாரணை கமிஷனில் ஜெயிலர் சூப்பர்லாம் சேர்ந்து அவர் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
சஸ்பெண்ட் பண்ணனா அவர் என்கிட்ட தொடர்பு இல்லை, சும்மா பேசுறாரு, இந்த மாதிரி தோழர் இந்த மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்னாரு. நான் சொன்னேன், நீங்கள் கஞ்சா கொடுத்தீங்களான்ட்டு. இல்லை, அவன் கஞ்சா உள்ளே விற்பான், அவனோட நட்பின் அடிப்படையில் நான் பழகினேன், ஆனால் மற்றபடிலாம் இல்லை தோழர் அப்படின்னாரு. அப்போ கஞ்சா விற்கணும் உனக்கு என்ன பழக்கம் சிறைக்குள்ள?
அது ஆபத்தான. அப்ப என்ன செய்வானா, கைதி காவலர்களை தூண்டுவான். காவலுடைய சம்பளம் இருக்குல்ல, அது கம்மி, சிறை காவலுடைய சம்பளம் கம்மி. அப்ப எல்லா துறையிலும் லஞ்சம் இருக்கு.
ஆமா.
எல்லா துறையிலும் நீங்க வந்து ரெவன்யூ துறையா இருக்கலாம், காவல்துறையா இருக்கலாம், நீங்க எந்த துறை நிர்வாகத்துறை கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் லஞ்சம் இருக்கு.
இல்ல லஞ்சம் இருக்கு நிச்சயமா.
ஆனா சிறைத்துறையில மட்டும் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா கைதி தான் லஞ்சம் கொடுக்க மாட்டாங்களே, கைதி லஞ்சம் கொடுக்க முடியாது.
ஆமா.
அங்க என்ன ஊழல் பண்ணலாம்னா, கேண்டீன்ல ஊழல் பண்ணலாம், கேண்டீன்ல ஊழல் பண்ணலாம், கிச்சன்ல ஊழல் பண்ணலாம், தொழில் கூடத்தை ஊழல் பண்ணலாம், இப்படி செய்யறது ஊழல் செய்யலாம், நடக்கும்.
ஆனா பெரிய லெவல்ல பண்ண முடியாது.
பெரிய பண்ண முடியாது, பெரிய அளவு பண்ணலாம், அதான் நடக்குது. ஆனால் இந்த காவலர்களால் பண்ண முடியாது. இதெல்லாம் சூப்பர் ஜெயிலோட போகும் இந்த பிரச்சனை, இந்த ஊழல்லாம் காவலர் கடைநிலை காவலர் வராது.
ஓகே ஓகே
அப்ப கடைநிலை காவலர் என்ன செய்வானா, சிறைக்குள்ள தடை செய்யப்பட்ட பொருள் என்ன இருக்கு, செல்போன், சிம் கார்டு, கஞ்சா, பீடி சிகரெட்டு, நவீன ரக சிகரெட்டு. நீங்கள் பீடியெல்லாம் கொடுத்துருவாங்கன்னா நவீன ரக சிகரெட்டு, அப்போ சிகரெட்டு, இந்த மாதிரி பொருட்கள், மது, இந்த மாதிரி.
ஓகே.
இப்போ ஒரு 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 குவார்ட்டர் இரநூறுவானா சிறைக்குள்ள ஆயிரம் ரூபா.
ஓ
அப்போ என்ன செய்வானா, இந்த ரோல் கால் நடக்கும். எந்த ரோல் கால்னா இரவு ரோல் கால் நடக்கும், எட்டு மணிக்கு ஏழு மணி நடக்கும்.
ம்
அப்போ என்ன செய்வானா, பெட்ஷீட் இருக்குல்ல, ஏன்னா நீங்கள் இரவு ரோ உள்ள ரோல் கால் போகிறவங்க நைட்டு வெளியே வர மாட்டாங்க, அப்படியே லாக்கு படுத்துக்குவாங்க, டியூட்டி அப்படி பார்ப்பாங்க, மூணு மணிக்கு டியூட்டி பார்ப்பாங்க, கண்டினியூ பண்ணுவாங்க.
ஓகே ஓகே.
அப்போ இந்த எட்டு மணி ஒன்பது மணி ரோல் காலில் போகிறப்ப பெட்ஷீட் இருக்குல்ல, அவங்க போகிற பெட்ஷீட்டை சுற்றிடுவாங்க.
ஆமா.
என்ன வேணும், சிம் கார்டு வேணுமா, செல்ஃபோன் வேணுமா, மது பாட்டில் வேணுமா, எல்லாம் சுற்றி வச்சுக்கிறது. அந்த கார்டில் நம்மளாம் நிற்பான்னு தெரியும், நமக்கு தெரியும் நண்பர் நிற்பான்ட்டு. ஏய் நான் தான்டா, சரி போ போன்ட்டியான். அப்போ பாட்டில் கொடுத்தா ஒரு ஐநூறு ஆயிரம் கிடைக்கும். டெய்லி வருமானம் ஒரு ஆயிரம் ரூபா வரணும். ஒரு கடைநிலை கா காவலர்களுடைய எண்ணமாக இருக்கும்.
ஓகே.
ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா வருமானம் வேணும். ரெண்டாவது வந்துட்டு இந்த பிளாக்லேருந்து அந்த பிளாக்கு மாற்றுறேன், எனக்கு முந்நூறுரூவா கொடு, ஐநூறுரூவா கொடு, பிளாக் மாற்றுறதுக்கே.
ஓகே.
இப்போ ஒரு ஒரு கைதி இருக்கான்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு நல்ல வசதியான கைதியாக இருப்பான். இந்த பிளாக்ல சரியில்லைங்க, ரவுடிஸ்லாம் டச் டார்ச்சர் பண்ணுறாங்க, எனக்கு அந்த அந்த பிளாக்ல தெரிஞ்ச ரவுடி இருக்காரு, அந்த அங்கே தெரிஞ்ச பழக்க வழக்கங்க தெருவுக்காரங்க இருக்காங்க, எங்கள் பகுதிக்காரர் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்களே.
ஓகே. சரி.
அந்த அடிப்படையில் காவலர் என்ன செய்வார்னா, அந்த ஏட்டையாட்ட சொல்லி, ஏடையா இவர் அங்கே போய் எடுத்து போட்டுக்கிறேன் அப்படின்னாரு. ஏட்டா என்ன செய்வார், அப்போ எனக்கு எனக்கு வாங்கி கொடு. அப்போ இவர் அங்கே கொண்டு போய் போடும்போது ஒரு ஆயிரம் ரூபா வாங்கிடுவாங்க. அவர் முந்நூறுரூவா, இவர் முந்நூறுரூவா, கார்டில் முந்நூறுரூவா,
ஓகே.
இது நடக்கும். அப்போ காவலர்களுடைய சம்பளம் குறைவால் தான் இந்த கடைநிலை காவலர்கள் இந்த மாதிரி தவறு ஈடுபடுறாங்க.
ஓகே.
ரெண்டாவது, காவலர்கள் பணி சுமைன்னு இருக்கு.
இந்த கடைநிலை காவலருடைய பார்க்குறாங்க.
ஒரு ரெண்டு ஆள் பார்க்க வேண்டிய வேலையை ஒரு ஆள் பார்க்கறாங்க.
இது பெரிய கடுமையான பணி சுமை. அப்போ என்னன்னா, இப்போ நீங்கள் மூணு மணி நேரத்துக்கு சிறைத்துறையில் வந்து ஒரு வித்தியாசமான நிர்வாகம். இப்போ நீங்கள் எட்டு மணி நேரம் டியூட்டினா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காலையில் ஆறு மணிக்கு வரியா, மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு போறியா, முடிஞ்சிடும். மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு போறியா, சாயங்காலம் பத்து மணிக்கு மூணு வெளியே போறியா, அப்படி இருக்கணும். இவங்க என்ன செய்யறாங்கன்னா மூணு மணி நேரம் டியூட்டி, நீங்கள் மூணு மணி நேரம் போயிட்டு மறுபடியும் மூணு மணி நேரத்துக்கு வரலாம். மூணு மணி நேரத்தில் இந்த டவரில் நிற்பாங்க காவலர்கள், கண்காணிப்பு கோபுரத்தில்.
ஆமா, கண்காணிப்பு கோபுரத்துல நிப்பாங்க.
இந்த கண்காணிப்பு கோபுரத்தில் நிற்கிற காவலருடைய மனநிலைன்னா மன அழுத்தமாகி போயிடும்.
ஓ
அப்படி மன அழுத்தத்தால் ஒரு காவலர் தன்னை தானே சுட்டுக்கிட்டான் துப்பாக்கியில்.
ஓ
அவன் லோடு வச்சிருக்கான், லோடு வச்சுட்டு தெரியல, அவன் டப்புன்னு அடி சுட்டுக்கிட்டான். லோடு வச்சே தெரியல அவனுக்கு, லோடு லோடு வச்சிருக்குதே.
ஓகே ஓகே கை தவறி
ஆ கை தவறி மன அழுத்தம் அவன்னா இந்த காலில் போடுறாங்க, நிற்கணும், இங்கே உட்கார கூட இடம் இல்லை, நின்றுக்கிட்டே இருக்கணும், வெயில்.
மன அழுத்தத்துல நின்னுக்கிட்டே இருக்கணும்.
அப்போ இது இன்னைக்கு நவீனமாக வச்சு கேமரா சுற்றி வைக்கலாம். நீங்கள் கேமரா சுற்றியும் வச்சு நீங்கள் நவீனம் கண்காணிக்கலாம். நீங்கள் எவ்வளையோ டிஜிட்டல் உலகம் ஆகி போச்சு. இன்னும் வந்து கோபுரத்தை வச்சு கண்டுபிடிச்சிட்டு இருக்கீங்க. மன்னர் மீது தான் கோபுரத்தை வச்சு சுற்றி நீங்கள் அது இதெல்லாம் சிறைத்துறை கேவலமாக இருக்குது.
ஓகே, நவீனமயப்படுத்தணும் சிறைத்துறையை.
அப்போ கண்டிப்பாக நவீனம். நீங்கள் கோபுரத்தை வச்சு நீங்கள் பார்க்க போறீங்க, கேமரா வைங்க, ரோல் சுற்றி நடக்க சொல்லுங்க, முடிஞ்சு போச்சு.
த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா, மனுஷனை விட கேமரா வந்து மிஷின் வந்து இன்னும் துல்லியமா கவனிக்கும்.
தொழில்நுட்பம் டிஜிட்டல் உலகம் போச்சுல. இதை தாண்டி நீங்கள் பெரிய கேமரா வைக்கலாம் சுற்றியும். நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு சுற்றி வர கேமரா வைக்கலாம். சிறையை சுற்றியே கேமரா வரலாம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ட்ரிப்பு. டிஜிட்டல் உலகம் போய் நவீனப்படுத்துங்க. இன்னும் கோபுரத்தை நின்று துபாய் பிடிச்சிட்டு இருக்கீங்க, பாவம் பாவமா இருக்கு.
ஓகே,
அந்த காவலர் அவ்வளோ வேதனை. அப்போ அவன் மனநிலை ஒன்றாகும், அழுத்தம் என்னாகும், தனிமை வேறு.
தனிமை வேற.
அவன் என்ன நினைச்சுவானா, நமக்கு வருமானம் வர மாட்டுதே, நமக்கு என்ன, அவர் வருமானம் சம்பாதிக்கிறாரு, இவர் கேண்டீன்ல சம்பாதிக்கிறாரு, இவர் கிச்சன்ல சம்பாதிக்கிறாரு, இவர் தறிக்கோட்டில் சம்பாதிக்கிறாரு, இவங்க ரிவிஷன்ல சம்பாதிக்கிறாங்க, இவங்க மருத்துவமனையில கூட வந்து சம்பாதிக்கிறாங்க.
ஓகே
அப்ப நம்ம எதுவுமே வருமானம் இல்லையே அப்படின்ற ஒரு ஆதங்கம் கடைநிலை காவலருடைய அந்த தவறு தான் சிறை கூடாது ஒட்டுமொத்த தவறா மாறுது, சாதியா மாறுது, பொருளாதார ரீதியாக அவனுக்கு வந்து தேவைங்கிறான், கஞ்சா உள்ள சப்ளை பண்றான், செல்போன் கொடுக்குறான், சிம் கார்டு கொடுக்குறான், எல்லாத்துக்கும் காரணம் கடைநிலையுடைய காவலர்கள்.
ஓகே, ஏன்னா அவங்க தான் சிறைவாசிகளோட நேரடி தொடர்புல இருக்காங்க.
டெய்லியுமே நிற்கணும்ல வாசல்ல, டெய்லி கணக்கு என்னன்னா வாசல் நிற்கணும், அவன்கிட்ட பேசணும், அவனோட உரையாடுற போகணும்.
ஓகே
காவலர்கள் கடைநிலை காவலர் தான்.
ஓகே
தலைமை காவலர் வருவார், கடல்நிலை காவலர் பார்ப்பார். ஆனால் இந்த கடல்நிலை காவலருக்கும் இந்த ரவுடிகளுக்கான தொடர்பு, இந்த சாதிவாதிகளோட தொடர்புங்கிறது கூர்மையாகிட்டே இருக்கும்.
ஓகே,
ஏன்னா இந்த கடல்நிலை காவலர் வறுமை கொடுக்கையில் இருப்பான். கிராமத்துலேயோ இல்லை எங்கனாச்சும் வேலைக்கு போகணும், ஒரு சிறைத்துறையில் இருந்தால் வேலை நடக்க வருவான். இந்த ரவுடிசம், இந்த கேங்கு, இந்த சாதியவாதம்னா இருந்தால் வெளியே பணம் வசதியாக இருப்பாங்க.
ஆமா,
இவனுக்கு இவனுக்கு ஏடி சட்டாது.
ஆனால் அந்த காவலர் என்ன செய்வார்னா, இவர் அண்ணே தான் கூப்பிடுவார்.
ஓ, சிறைவாசிய
அண்ணே, மாமா, போனேனே, வச்சனே, நான் பார்த்தேனேன்ட்டு. இவர் என்ன எழுதி தர வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு.
ஓகே.
ஏன்னா என் சொந்தக்காரு, என் சாதிக்காரு. இந்த மனநிலை கடைநிலை காவலுக்கு உருவாகி போச்சு. தமிழ்நாட்டில் அத்தனை சிறைகளையும் எல்லா சாதியிலையும். நான் வந்துட்டு ஏதோ இது வந்து முக்குலத்தோருக்கு வருது, பிற சமூகத்துக்கு வருது அப்புறம் கிடையாது, தலித்துகளுக்கும் வருது, எல்லா சமூகத்துக்கும் வருது.
ஓகே.
தன் சாதிங்கிற சிந்தனை வந்து காவலர்கள் மத்தியில சிறைக்கால் வந்து ஊறி ஊறி போச்சு.
ஓகே.
இதற்கு முதல் வந்து ஒரு மனநல பயிற்சி கொடுக்கணும்.
காவலர்களுக்கே
காவலர்களே மனநல பயிற்சி கொடுக்கணும். மன அழுத்தத்துடைய இருக்க காவலர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். அப்ப இவங்க இவங்க வந்து சிறை சீர்திருத்தத்துக்கு தான் வந்திருக்காங்க ஒழிய சிறையை சீர்கிட வரல.
ஓகே, அதாவது சிறைத்துறையவே நீங்க சீர்திருத்தணும்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, ஒண்ணு இவங்க இவங்க சிறை சீர்திருத்தவாதி தான் காவலர்கள்.
ஓகே.
அந்த மனநிலை இவங்க கிடையாது.
ஓகே.
இவங்க ஒரு குற்றவாளியா மாறிடாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருநூத்தி ஐம்பது கிளை சிறை, பன்னெண்டு பதினெட்டு மத்திய சிறை வச்சுக்கலேன். இந்த அத்தனை சிறையில் எடுத்துக்கங்க, ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு காவலர் பிடிபடுவான். கஞ்சா கொடுத்தான், செல்போன் கொடுத்தான், பணம் கொடுத்தான், ஏதோ உதவி பண்ணான்னு சஸ்பெண்ட் ஆகிட்டே இருப்பாங்க. எல்லா சிறையிலையும்
ஓகே.
சஸ்பெண்ட் ஆகிட்டே இருப்பாங்க. இது என்ன காரணம்? அவனுக்கு நீங்க நிர்வாகம் செய்யற ஊழல் தெரியும். அப்ப நாம ஊழல் செய்ய என்ன ஆக போகுது? அந்த மனநிலை உருவாகும்.
ரொம்ப நன்றி சார். குறிப்பாக சிறையில் நடக்கக்கூடிய இந்த சாதியை பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. குறிப்பாக இந்த கடைநிலை காவலர்கள் கிட்ட இந்த கம்மியான சம்பளம், மன அழுத்தம், இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறுது, அதுதான் வந்து சாதிய முதல் வரைக்கும் கொண்டு போகுதுன்னு அந்த சிறையினுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி malin சார்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.